வணக்கம். சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஹிஸ்புல்லா ஆளில்லா விமான தொழில்நுட்பம் தடுக்க முடியாமல் தொடர்ந்து திணறும் இஸ்ரேல். இராணுவத்துடன் தீவிரமடையும் நெதன்யாகுவின் மோதல், அபாய கட்டத்தை நோக்கி இஸ்ரேல், உச்சக்கட்ட குழப்பத்தில் நெதன்யாகு. அணு ஆயுத ரகசியங்களை பகிர்ந்த ரஷ்யா, பதிலுக்கு ஈரான் எடுத்த முடிவு, அச்சத்தில் மேற்கத்திய நாடுகள். இஸ்ரேல் காசாவுக்கு எதிரான தாக்குதல் தொடங்கியதிலிருந்து அந்த நாட்டின் மீது ஹிஸ்புல்லா இதுவரை 1000 ஆளில்லா விமானங்களை அனுப்பி தாக்கியுள்ளது. இது குறித்து குறிப்பிட்டுள்ள இஸ்ரேல் ஊடகமான சேனல் 13, ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு விடுக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய சவால்களை இந்த தாக்குதல் என குறிப்பிட்டுள்ளன. இஸ்ரேலினுடைய அயன்டோம் சிஸ்டம்களை ஹிஸ்புல்லாவின் ட்ரோன்கள் தாக்கும் நிலையில் அதனை வீழ்த்த முடியாமல் இஸ்ரேலின் போர் விமானங்கள் திணறுவதாக சேனல் 13 தெரிவித்துள்ளது. இது குறித்து ஊடகங்களிடம் பேசியுள்ள வடக்கு இஸ்ரேல் ராணுவத்தின் கமாண்டர், ஹிஸ்புல்லாவிற்கு இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் குறிப்பிட்ட அளவு வெற்றி கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான தாக்குதலினால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள ஏராளமான இஸ்ரேலியர்கள் தங்களது குடியிருப்புகளை காலி செய்துவிட்டு மக்கள் வெளியேறியுள்ளதாக சேனல் 13 ஊடகம் தெரிவித்திருக்கிறது. அண்மையில் சிரியாவில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு பதிலடியாக லெபனானின் எல்லையிலிருந்து 15 கிலோமீட்டர் அப்பால் உள்ள வேளாண் ராணுவ தளத்தை ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம் தாக்கியிருக்கிறது. இந்த ராணுவ தளத்திலிருந்து சென்ற படைகள் தான் சிரியாவுக்குள் தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா ராணுவ ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் தங்களது ஆயுதம் திட்டமிட்டபடி இலக்கை தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளது. அடுத்து நெதன்யாகு போர் தொடுத்திருப்பது ஹமாஸுக்கு எதிராகவோ அல்லது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவோ அல்ல. உண்மையில் அவர் போர் தொடுத்திருப்பதும் தாக்குதல் நடத்தி வருவதும் இஸ்ரேல் கமாண்டர்களுக்கு எதிராக என இஸ்ரேலின் ஊடகமான மாரிவ் தெரிவித்துள்ளது. அந்த செய்தி பத்திரிகையின் ராணுவ செய்தியாளரான அலோன் பென் டேவிட் என்பவர் எழுதியுள்ள கட்டுரையில் கூறியுள்ளதாவது, தனது தோல்விகளை ஏற்றுக்கொள்ளாமல் ராணுவ தலைமை தளபதி ஹலோவி மற்றும் செய்தி தொடர்பாளர் ஹேரி ஆகியோர் மீது நெதன்யாகு குற்றம் சுமத்தி வருகிறார். எகிப்து எல்லையில் இஸ்ரேல் ராணுவத்தை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அப்பகுதியில் கமாஸின் சுரங்கங்கள் உள்ளதாகவும் அப்பகுதியில் ஆயுதங்கள் கடத்தப்படுவதாகவும் போலியான ஆவணங்களை நெதன்யாகு தயாரித்திருக்கிறார். இதன்படி நெதன்யாகுவின் ஆதரவாளர்கள் ராணுவ தளபதிகளை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதனால் சாதாரண ராணுவ வீரர்கள் தங்களது மூத்த ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள். இதேபோல் பொதுமக்களும் ராணுவத்திற்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எகிப்து எல்லையில் படைகள் நிறுத்த தேவையில்லை, அங்கிருந்து வாபஸ் பெற்றால்தான் அமைதி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறும் எனவும் ராணுவ அமைச்சர் யோவ் கேலண்ட் கூறியுள்ளார். ஆனால் இதனை நெதன்யாகு எதிர்க்கின்றார். இதிலிருந்து ராணுவத்திற்கும் நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கும் இடையிலேயே பிளவுகள் விருட்சமாக வளர்ந்து வருகின்றமை தெளிவாக தெரிகின்றது. காசாவில் கமாஸை முழுமையாக வீழ்த்திவிட்டதாக இஸ்ரேல் படைகள் நினைக்கின்றன. ஆனால் போருக்கு பின்னர் காசாவை யார் ஆளப் போகின்றார்கள் என்ற திட்டம் நெதன்யாகுவிடம் சரியாக இல்லை. இதனால் காசா வெற்றி என்பது காணல் நீராக உள்ளது. காசாவில் உள்ள 2 ராணுவ படை வீரர்கள் நிரந்தரமாக வெளியேறும் வரை ஹிஸ்புல்லா மீது விரிவான தாக்குதல் நடத்துவதற்கு எந்தவித வாய்ப்பு இல்லை. வடக்கில் நாளுக்கு நாள் நிலைமை மோசமடைந்து வருகிறது. நெதன்யாகுவின் கொள்கைகளால் தற்போது மேற்கு கரையிலும் போர் தொடங்கிவிட்டது. அமைதி காத்து ஈரான் தன்னுடைய தாக்குதலை தொடங்கினால் அடுத்த கட்ட போர் மீண்டும் தொடங்கிவிடும். அது புதிய பல திருப்பங்களையும் ஏற்படுத்தும். பாலஸ்தீன அதிகார சபைக்கு கொடுக்க வேண்டிய வரி வருவாயை நிறுத்தி வைத்திருப்பது, அல் அக்ஸா மசூதிக்குள் அத்துமீறி நுழைவது போன்ற நடவடிக்கைகள் நிலைமையை மேலும் மோசமாகி வருகின்றது. இஸ்ரேல் ராணுவம், அரசியல்வாதிகள், வலதுசாரிகள், இடதுசாரிகள், ஊடகங்கள் என ஒவ்வொரு தரப்பிற்கும் இடையிலான வேற்றுமைகள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்து பெரும் குழப்பம் நிலவுகிறது என மாரிவ் செய்தித்தாள் ஆசிரியர் அலோன் பென் டேவிட் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்தும் ரஃபா நகரில் உள்ள ஹமாஸின் ஒரே ஒரு பெட்டாலியனை கூட இன்னும் ஆக்கிரமிப்பு படைகள் தோற்கடிக்கவில்லை என இஸ்ரேல் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குழு உறுப்பினர் அமித் ஹலோ கூறிய கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ரஃபா நகரில் ஹமாஸின் அனைத்து பட்டாலியன்களையும் வீழ்த்தப்பட்டு விட்டதாகவும் நகர் பகுதி முழுமையாக தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிவித்த அடுத்த நாளே அந்த நாட்டு நாடாளுமன்ற பாதுகாப்பு குழு உறுப்பினர் அமித் ஹெலோ இப்படி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலின் சேனல் 7 ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் கூறியுள்ளதாவது, காசா நகரில் 2000 கமாஸ் வீரர்களை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. உண்மையில் அங்கு மட்டும் கமாஸ் 10,000 வீரர்களை வைத்திருக்கிறது. இஸ்ரேல் ராணுவம் சொல்வது உண்மை என வைத்துக் கொண்டாலும் கூட வெறும் 25% ஹமாஸ் வீரர்கள் மாத்திரமே கொல்லப்பட்டுள்ளனர். ரஃபாவில் சிறிய அளவிலான சுரங்கங்களை தான் இஸ்ரேல் ராணுவம் அளித்துள்ளது. பல சுரங்கங்கள் அழிக்கப்படவில்லை, ஏன் மூடப்படக்கூட இல்லை. இது கமாஸ் மீளெழுச்சி பெற வழிவகுக்கும். கமாஸ் இன்னும் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்களை வைத்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் சிறிய அளவிலான ஆயுதங்களை தான் அளித்துள்ளது. கமாஸை தோற்கடிப்பது அல்ல, அழிப்பது என்ற இலக்கு இன்னும் வெகு தொலைவில் உள்ளது. கமாஸின் ரஃபா போராளிகளை அழித்துவிட்டதாக கூறுவதன் மூலம் இஸ்ரேல் ராணுவம் பொதுமக்களை தவறாக வழி நடத்துகிறது. முதலில் கான் யூனிஸில் கமாஸை முழுமையாக அழித்துவிட்டதாக அங்கிருந்து வெளியேறினார். ஆனால் அங்கிருந்தே மீண்டும் இஸ்ரேல் மீது கமாஸ் தாக்குதல் நடத்தியது. அதன் பின் இரண்டாவது முறையாக மீண்டும் கான் யூனிஸுக்குள் இஸ்ரேல் படை நுழைந்தது. அப்படியே பின்னர் வெளியேறியது. இப்படியே கான் யூனிஸுக்குள் மட்டும் 4 முறை இஸ்ரேல் படைகள் நுழைந்து வெளியேறியிருக்கின்றது. அல்ஜைதூன் பகுதிக்குள் 5 முறை நுழைந்து வெளியேறிவிட்டது. ஆனால் அங்கிருந்து இஸ்ரேலுக்கு எதிரான கமாஸின் தாக்குதல் குறையவில்லை. தற்போதைய இஸ்ரேலின் போர் முறை எந்த வெற்றியையும் ஏற்படுத்தவில்லை. கமாஸில் ஒரு போராளி கொல்லப்பட்டால் 2 போராளிகள் மீண்டும் புதிதாக பிறக்கிறார்கள். ஒருவர் காயமடைந்து வெளியேறினால் மீண்டும் 3 பேர் புதிதாக ஹமாஸ் போராளிகளாக இணைகின்றார்கள். ஒரு ஆயுதம் கைப்பற்றப்பட்டால் அதிலிருந்து 5 புதிய ஆயுதங்கள் காசாவின் சுரங்கங்களில் இருந்து தயாரிக்கப்படுகின்றது. இது கமாஸினால் மேற்கொண்டு வரும் ஒரு சுரங்க போர் என சின்பெட்டின் தலைவர் விவாதித்துள்ளார். உண்மையில் நாம் கமாஸையும் அழிக்கவில்லை, சுரங்கங்களையும் அழிக்கவில்லை, மாறாக முடிவில்லாத கமாஸின் சுரங்கத்திற்குள் சிக்கியுள்ளோம் என இஸ்ரேலினுடைய நாடாளுமன்றத்தில் நெசட்டின் பாதுகாப்பு குழு உறுப்பினர் அமிட் ஹெலோ குறிப்பிட்டுள்ளார். ஈரான் ரஷ்யாவின் ஆயுத பரிமாற்றம் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் ஈரானுக்கு முக்கியமான அணு ஆயுத ரகசியங்களை பகிர்ந்த ரஷ்யா பதிலுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கைப்பற்றியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இன்னும் சில வாரங்களில் உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளால் தாக்குதல் முன்னெடுக்க ரஷ்யா தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடன் பிரித்தானிய பிரதமர் சர் ஹேர் ஸ்டார்மர் அவசர சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்துள்ளார். கடந்த வாரம் ஈரான் அனுப்பிய ஃபாத் 360 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யா கைப்பற்றியிருப்பதாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் உறுதி செய்துள்ளது. லண்டனில் விஜயம் செய்திருந்த அமெரிக்க வெளிவிவகார அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இந்த விவகாரம் குறித்து தெரிவிக்கையில் ஈரான் இதுவரை காத்திருந்த அணு ஆயுத ரகசியங்களை ரஷ்யா பகிர்ந்து கொண்டுள்ளதாகவும் அதில் விண்வெளி தொடர்பான ரகசியங்களும் இருக்கலாம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது பிரித்தானிய வான்வெளியை பயன்படுத்தவோ அல்லது பிரித்தானியாவில் தரையிறங்கவோ ஈரான் விமானங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏவுகணைகளை ஈரானுக்கு கொண்டு சென்ற ரஷ்ய கப்பல் நிறுவனம் மீதும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தும் அனுமதி உக்ரைனுக்கு அளிப்பது தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இறுதி முடிவு எட்டப்படவில்லை என்றே தகவல் வெளியாகியிருக்கிறது. ஈரான் எடுத்துள்ள முடிவால் தற்போது உக்ரைன் ரஷ்ய போர் மிக மோசமான கட்டத்தை எட்டியுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி குற்றம் சாட்டினார். ஆனால் இதில் தங்களுக்கு பங்கில்லை என்றே ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவது தொடர்பில் விவாதித்த பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் இத்தாலி பயணப்பட உள்ளார். அத்துடன் இந்த விவகாரத்தில் ஆதரவளிக்க ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் நாடுகளையும் பிரித்தானியா நாட உள்ளது. ஆனால் இந்த ஏவுகணை விவகாரம் ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்ற அச்சத்தை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பகிர்ந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தும் என்றால் நேட்டோ நாடுகளுடன் ரஷ்யா போரில் ஈடுபடும் நிலை உருவாகும் என ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.